அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் இந்த உலகை காண்பதற்கும் இந்த உலகில் வாழ்வதற்கும் இந்த உலகில் இருக்கும் இன்பங்களை அனுபவிப்பதற்கும் காரணமாக இருந்தவர்கள் தான் எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள். எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை பெற்று ஆளாக்கி வளர்த்து நல்ல ஒரு நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்ததை நினைத்து நாங்கள் அவர்களுக்கு என்ன கைமாறு செய்தாலும் அது ஈடாகாது என்றுதான் எங்களுடைய மனசு சொல்லிக் கொண்டிருக்கும். சமுதாயத்திலே நாங்களும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று எதிர்பார்த்த எங்களுடைய பெற்றோர்களையும் நாங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். இப்னு மாஜாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது.
இன்ன ரஜுல லதர்ஃபஉ தரஜதஹு ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே ஒரு மனிதனுடைய தரஜா அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். ஃபயகூலு, அந்த மனிதர் சொல்லுவார், அன்ன லீ ஹாதா, இது எப்படி சாத்தியம், நான் தான் எதுவுமே செய்யவில்லையே, என்னுடைய தரஜாக்கள் அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுவதற்கு என்ன காரணம் என்று கேட்கப்பட்ட பொழுது ஃபயுகாலு, அந்த மனிதருக்கு சொல்லப்படும், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக,
உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக செய்யும் இஸ்திக்ஃபார் தான் உங்களுடைய தரஜாக்கள் அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டு செல்வதற்கு காரணம் என்று சொல்லப்படும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற வார்த்தைக்குள் இவ்வளவு நன்மைகள் இருக்கின்றதா என்பதை சிந்தனை செய்து பார்த்து கொள்ளுங்கள்.
இன்று நாம்
எத்தனையோ பெற்றோர்களை இழந்தவர்களாக இருப்போம். நம்மிலே வாழக்கூடிய நபர்களின் எத்தனையோ பெற்றோர்கள் இன்று கபராளிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய உயர்ந்த காரியங்களில் ஒன்றுதான் இதுவும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களை நினைத்து இஸ்திக்ஃபார் தினம்தோறும் செய்யும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வோம்.